உட்காந்துடலாமா ஒரு நிமிஷம்? நான் இங்கே உட்காரலாம் இருக்கிறேன். எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் தான் வந்து.
இப்படி இப்படி தூக்கி பாருங்க, இப்படி தூக்கி பாருங்க.
எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும்.
இல்லைங்க, எங்க பாருங்க, இதில் உட்காந்துட்டு இப்படி வேணுட்டு பாருங்க.
ஆ ஆ
ஆ தெரியும், அதான் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லை இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நீங்கள் யாரும் உட்கார வேணாம்.
சரிங்களே.
நீங்களும் உட்கார வேணாம். நீங்களும் உட்கார வேணாம், உட்கார வேணாம். ஆ எடுப்பா, கார் எடுப்பா, கார் எடுப்பா. நானுங்க கொஞ்சம் ஆஃபீஸ் இப்போ நான் வந்துங்க சேலம் மேற்கு தொகுதிக்கு 3 லட்சம் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தாங்க. 3 லட்சம் மக்கள், மொத்தமாக 3 லட்சம் மக்கள். அதில் வந்து 1,06,500 பேர் எனக்கு ஓட்டு போட்டாங்க. நான் வெற்றி பெற்றேன். இந்த மாநகராட்சியில் நடக்கிற எந்த செயலுக்கும் இந்த 2 லட்சம் வாக்காளர்கள், 2 லட்சம் வாக்காளர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான எதையுமே எனக்கு தகவல் தெரிவிக்கிறதில்லை. இப்ப உதாரணத்துக்கு உங்கள் தொகுதி முதலமைச்சர்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், இதுல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு எம்எல்ஏ கிட்டையும் 10 கோரிக்கைகளை கேட்டார். அந்த 10 கோரிக்கைகளை என்னை கேட்டார்னா 22/6/2022 தேதி கேட்டார். எனக்கு ஒரு கடிதம் எழுதினார், என் பேரை போட்டு, மாண்புமிகு உறுப்பினர் அருள் அவர்களுக்குன்னு எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தின்படி 10 கோரிக்கைகள் நான் கொடுத்தேன். கொடுத்த 10 கோரிக்கையில் கிரிவல பாதை, பெருமாள் மலையை சுத்தி கிரிவல பாதை போடணும்னு சொல்லிட்டு குரங்கு சாவடியில இருக்கலங்க, குரங்கு சாவடி, குரங்கு சாவடி உள்ள போனா அது பெருமாமலை சுத்திலும் கிரிவல பாதை போடணும்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு 94 லட்சம் ரூபா பணத்தை ஒதுக்கி பணியை துவக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப அந்த பணியை முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க. கிரிவல பாதை அங்க இல்ல, எங்க போட்டாங்கன்னு தெரியல. கிரிவல பாதைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா 94 லட்சம் ரூபாயில பணியை முடிக்கப்பட்டதாக எனக்கு அறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நடக்க கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், இப்ப ஏடிசி நகர் பாலம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொஞ்சோண்டு மழை வந்தாவே மிக கடுமையா அந்த ஏடிசி நகர்ல மக்கள் போக முடியாது. அதே மாதிரி எங்க வீட்டுக்கு பக்கத்துல அருண் நகர் பாலம், அந்த பாலம் ரொம்ப குறுகலா இடிச்ச மாதிரி இருக்குது. அந்த பாலத்தையும் மாத்தணும்னு சொல்லி நான் வேண்டுகோள் வைத்தேன். அந்த வேண்டுகோள் பார்த்தீங்கன்னா வரிசை எண்ணு 8 7 எங்க அஸ்தம்பட்டியில ஏடிசி நகர் சாலையில வரட்டார் ஓடன் குறுக்கு தரைமட்ட பாலம், தரைமட்ட பாலத்தை சாலை மட்ட பாலமாக உயர்த்தணும். 2 கோடி 18 லட்சம். அஸ்தம்பட்டி 15வது கோட்டத்தில் எங்க வீட்டு பக்கத்தில் லட்சுமி இதுல 1.83 கோடி, KMS கார்டன்ல 1.86 கோடி. இப்படி 3 பாலம். இது நான் வந்து அந்த மக்களுக்கெல்லாம் பயன்பட ஒரு உதாரணத்துக்கு ஏடிசி நகர்ல, ஏடிசி நகர் பக்கத்தில் ஒரு அனெக்ஸ் இருக்குதுங்க. ஒரு 40 வீடு அங்க இருக்கிறாங்க. இப்ப இவங்க போட்டிருக்கிற திட்டப்படி அந்த ஊருக்கே ரோடு இல்லை. அவங்க அடைச்சிட்டாங்கன்னா 40 வீடும் போக முடியாது. இந்த மாதிரி செய்தியை டெண்டரே விட்டுட்டேன்னு சொன்னாங்க. சரி சந்தோஷம் சார், டெண்டர் விட்டீங்க, வேலையை மட்டும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு நான் உயர் திரு கண்காணிப்பு பொறியாளர் இடத்துல, அப்ப அவர் பேர் என்ன சார், பேர் என்ன, திரு செல்வநாயகம், எனக்கு யாருன்னு தெரியாது, நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. அவர்கிட்ட போன் போட்டு, ஐயா சார் இந்த மாதிரி இந்த டெண்டர் விட்டீங்கன்னு சொன்னாங்க, அந்த பணியை மட்டும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணு சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி நல்லா பேசிட்டு தான் வந்தாரு. ஒரு கட்டத்தில் அது வந்துங்க இன்ஜினியரிங் காலேஜில் கொடுத்த பிளானு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், சார் அந்த பகுதி மக்கள் வந்து எங்கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வச்சதுனால தான் அந்த ஏடிசி நகர் பாலமும் அருள்நகர் பாலமும் KMS நகர் பாலமும் நான் கேட்டேன். எனக்கே தெரியாம நீங்க பாட்டுக்கு பிளான் போட்டுன்னு சொல்றீங்க, நியாயமா சார்னு கேட்டேன். சார் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, போனை வைங்கன்ட்டாரு. யாரு? இந்த மாநகராட்சியினுடைய கண்காணிப்பு பொறியாளர். அவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள், மெத்த படித்தவர்கள். நான் வெறும் BSc தான் படிச்சவன், ஒன்னும் பெருசா படிக்கல. ஆனா எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? எனக்கு இருக்குது. இதே மாதிரி போன மாசம் 30 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்காங்க இந்த மாநகராட்சியில. நான் கொடுத்த பணியை எந்த பணியுமே எடுத்துக்கல. நான் வந்து மாநகராட்சி ஆணையாளர்கள் திரு பாலச்சந்தர் அவர்கள், திரு ரஞ்சித் சிங் அவர்கள், இப்போ வந்திருக்கிற திரு இளங்கோவன் அவர்கள், இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே என்னுடைய தொகுதி சார்ந்த கோரிக்கைகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனா இதுவரையிலே சிறிதளவும் அதை செவிசாய்க்க மாட்டேங்கிறாங்க. எதுக்காக இந்த பதவி எனக்கு? அதனால நான் இப்ப கேட்டு வந்திருக்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் இந்த மாநகராட்சியில் ஏதாவது செஞ்சாகணும், ஏதாவது கூட்டுறது பெருக்கிறது, இந்த ஆபீஸ்ல வேலை இருந்தா கொடுங்க. அதே மாதிரி சூரமங்கலம் மண்டல ஆபீஸ் இருந்துச்சு, அதையும் எங்க மக்களை ஏமாத்தி சத்திரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், சட்டமன்றத்தில் இதுக்காக கத்து கத்துன்னு கத்துனேன். இங்கேயும் வந்து உட்கார்ந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணேன், எதுவும் நடக்கல. கட்டுறதுக்கு டெண்டர் விடுறேன்னு சொன்னாங்க, எதுவும் நடக்கல.
அதனால இப்ப நான் என்ன கேட்கிறேன், மாநகராட்சி அதிகாரிகளே, எனக்கு ஒரு விளக்கமாறு ஒரு கூட்ட ஏதாச்சும் கொடுங்க. இங்க நான் மாநகராட்சியில உங்களுக்கு துணையா நான் வேலை செய்யறேன். என்ன காரணம், என் தொகுதியில என்னால வேலை செய்ய முடியல, என் தொகுதியில என்னால வேலை செய்ய முடியல. மக்கள் வந்து என்ன ரோடு வேணும்னு கேட்கறாங்க, டிச்சு வேணும்னு கேட்கறாங்க, சாக்கடை ஒழுங்கா தண்ணி போக மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க, குப்பை அள்ளி கொட்டணும்னா அந்த குப்பை அள்ள மாட்டேங்கிறாங்க, நான் சொல்ற எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி வர மாட்டேங்குது. அப்ரூவலுக்கெல்லாம் சொல்றதுன்னா பணம் ஏகோ ஓகோன்னு போகுது. இதுல யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவுறதுன்னு தெரியல. இன்னைக்கு என்ன ஒரு அதிகாரி உங்ககிட்ட நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாருன்னா அப்புறம் எனக்கு எதுக்குங்க இந்த வேதனையை உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன்.
கேபிள் கொடு, அந்த பக்கம் யார்கிட்டயோ கொடுத்துருக்காரு. தண்ணி கொடுப்பா அவருக்கு.
இல்ல இல்ல பாக்குறலாம், யாரும் பாக்கலாம், யாரை போய் பார்த்துறேன், யாரை பார்த்துறேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, உங்களுக்கு தெரியும்
உட்காருங்க அண்ணா. என்ன பிரச்சனை, எதுக்காக வந்திருக்கீங்க?
சார். எங்களுதுல உங்கள் தொகுதி முதலமைச்சர்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்துல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஒரு ஒரு எம்எல்ஏ 10 கோரிக்கைகளை கேட்டார். நாங்க 10 கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். கொடுத்த கோரிக்கையில சில கோரிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு கோரிக்கை கிரிவல பாதை, பெருமாமலைக்கு கிரிவல பாதை கேட்டேன். கிரிவல பாதைன்னு பேரை போட்டு எஸ்டிமேட் போட்டது அந்த மலையை சுத்தி போட்டாங்க. அதுக்குள்ள யாரோ விவிஐபியினுடைய குறுக்கீடு, அங்க அவங்க தோட்டம்லாம் இருக்குதான், அதனால அந்த விஐபி பேரை சொல்ல கூட சொல்றேன், இப்ப வேணாம் தேவையில்லை, நான் சொல்றேன், தனியா சொல்றேன். அது ஒரு விஐபி, அந்த விஐபி தோட்டம் இருக்குதான், அந்த தோட்டத்துல அவங்க ஆக்கிரமிப்பு எடுக்கணுமா, அதுக்காக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை என்ன பண்றாங்கன்னா கிரிவலப்பாதைன்னு சொல்லி மேச்சேரியா வட்டம், இதுக்கும் அந்த மலைக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை, நரசோதிப்பட்டி மேச்சேரியா வட்டத்துக்கிட்ட அதை 94 லட்சத்துக்கு ரோடு போடுறதுன்னு கணக்கு காமிச்சிட்டாங்க. அப்புறம் ATC Nagar, Arun Nagar, KMS garden, இந்த மூணுலையும் பாலம் போடணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். பாருங்க, இதுல இருக்குது 8, 9, 10 3. இதுக்கு பாலம் போடுறதுக்கு நான் வந்து மக்கள் வந்து ஏடிசி நகர் பாலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சோண்டு மழை வந்துட்டாவே உள்ள போக முடியாது, இடுப்பளவு தண்ணி வரும். போன தடவை கூட ஒரு குழந்தை உள்ள விழுந்து உயிருக்கு போராடி மக்கள் மீட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் இப்ப என்ன சொல்றேன், அதுக்கு அந்த பாலம் போறதுக்கு நான் தான் கதறி கெஞ்சி சட்டமன்றத்தில் பேசி வாங்கிட்டு வரேன். டெண்டர் விட்டுருக்கீங்க, அதெல்லாம் வாங்கிக்கிங்க, என்ன வேணுமோ பண்ணிக்கிங்க, அதில் நான் குறுக்கிடே பண்ணல.
சொல்லுதுன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணா.
அதுல நான் குறுக்கீடே பண்ணல. எதுல? அதுல நான் குறுக்கீடு பண்ணல. நீங்க டெண்டர் விட்டுக்குங்க, எதை வேணாலும் பண்ணீங்க, அதுல நான் குறுக்கீடு பண்ணல. ஆனா அந்த இடத்துல இந்த பாலம் போடும் பொழுது பக்கத்துல ஏடிசி நகர் அனெக்ஸ்னு ஒரு ஊரு, 40 வீடு இருக்குது. அதுக்கு வழியே கிடையாது. அந்த வழியை குறிக்காட்டி மேம்பாலத்தை தூக்கிட்டாங்கன்னா வழி போக முடியாது. வழி எப்படி போறதுன்னு நான் அதிகாரிகிட்ட கேட்கறேன், அவங்க அதுக்கு பதில் இல்லை. இது குறித்து பேசுவதற்காக இன்று காலையில 8:30 மணிக்கு நடைபயிற்சி போயிட்டு இருக்கிறேன். அப்ப வந்து எஸ்சி கண்காணிப்பு பொறியாளர் உயர் திரு என்ன செல்வநாயகம், திரு செல்வநாயகம் அவரிடத்துல கேட்கிறேன். அவரு பதில் சொல்லிட்டே வந்தவர் ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாரு, சார் இது வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போட்ட பிளானு, நான் ஒன்றும் பண்ண முடியாது, இது எங்களை நீங்க உங்களை நான் பதில் சொல்ல விரும்பல சார், வைங்க சார் போனுன்ற, வைங்க சார் போனுங்கிறாரு. நான் கேட்கிறேன், என் மக்கள் 3 லட்சம் பேர் ஒரு ஒருத்தரும் அதிகாரிகிட்ட பேச முடியாதுங்கிறதுனாலதான் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தல் ஒன்று வைக்கிறாங்க, எம்எல்ஏன்னு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க, நாங்க வர்றோம். எங்களை போன வெய்யி அப்படின்னு சொல்றாருன்னா என்னை அவமதித்தா நான் கருதவில்லை, தொகுதி மக்களை அவமதித்தாக கருதுகிறேன். நான் கேட்கறது என்னன்னா, என்னுடைய அதே மாதிரி கடந்த மாதம் 30 கோடி ரூபாயை மாநகராட்சியில் டெண்டர் விட்டாங்க. அது யாரு கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க, என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியல. மக்கள் பிரதிநிதியா எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. அவங்களா விட்டுக்கிட்டாங்க, அவங்களா பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு பெரிய நீண்ட பட்டியலை மக்களுடைய தேவைகளுக்காக கொடுத்திருக்கிறேன். ஒரு உதாரணத்துக்குங்க, ஜாகிர் அம்மாபாளையம், அம்மாபாளையத்துல ஒரு 2வது டிவிஷன்ல கவுன்சிலர் இருக்கிறாரு. நான் எம்எல்ஏ ஃபண்டில் எந்த வேலையை செய்ய திட்டம் போட்டாலும் உடனே அவர் அதை வந்து தடுத்துருவாரு, உடனே தடுத்துருவாரு.
லோகோ கீழே இருக்குப்பா, வாங்கிட்டு
சாக்கடை போடுறதுக்காக ஒரு 15 ரூபாய் நிதி ஒதுக்கி பூஜை போட்டேன், அதை வந்து மக்களை தூவிட்டு தடுத்தாரு.
இல்லை அவ்வளோ
ரேஷன் கடை கட்டுறதுக்கு, இந்த அங்கன்வாடி மையம் கட்டுறதுக்கு 16 லட்சம் பணத்தை ஒதுக்குனேன், அதையும் தடுத்து நிறுத்திட்டாரு. இப்போ ஒரு கக்கூஸ் இருந்துச்சு, அதை இடிச்சு விட்டு அங்க ரேஷன் கடை கட்டலான்னு நான் கடுமையா முயற்சி பண்ணி பண்றேன், அதையும் தடுத்து நிறுத்துறாரு. ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் கேட்கிறேன், ஒரு ஒரு வார்டுலயும் இதே மாதிரி தாங்க. என்னால ஓரியாட முடியலைங்க, என்னால ஓரியாட முடியல, மன உளைச்சல்.
எம்எல்ஏ
அதனால நான் இப்ப என்ன வந்திருக்கேன்னா, எனக்கு எம்எல்ஏ பதவி போட்ட மக்களுக்கு ஏதாவது நான் செய்யணும். இங்க மாநகர ஆபீஸ்ல கூட பெருக்கிற வேலை, ஏதாச்சும் குப்பை கிப்பை அள்ளுற வேலை இருந்தா கொடுங்க, நான் அதை செஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட சொல்லி போறேன். அம்மா நீங்க ஓட்டு போட்டீங்க, அண்ணா நீ எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் மாநகராட்சியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், மாநகராட்சியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், சம்பளம்லாம் வேலை செய்யறேன். என்ன காரணம், அரசாங்கம் 1,04,900 ரூபாய் சம்பளம் கொடுக்குது. அந்த சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு ரூபா சுத்தி வர்றேன். நான் அவங்க சொல்ற வேலை எதுவும் செய்ய முடியல. நான் யார்கிட்ட போய் குறைய சொல்லட்டும்?
செய்ய முடியலையே, செய்ய விட மாட்டேங்கிறாங்கண்ணா.
மாண்புமிகு முதலமைச்சர் வருகிறார். முதலமைச்சர் இடத்துல நான் கேள்வி கேட்க போறேன். மாண்பு அப்புறம் நான் கேட்டேன், நூலகம் வேணும்னு கேட்டேன், முதலமைச்சர் கொடுக்கிறாரு. வெள்ளி தொழில் பூங்கா வேணும்னு கேட்டேன், கொடுக்கிறாரு. நம்ம புதுரோட்டில் பெரிய ரவுண்டானா வேணும்னு சொல்லிட்டு அதிகாரிகள்கிட்ட கேட்டேன், மேலெல்லாம் கேட்டேன், அவங்க கொடுக்குறாங்க. ஆனா இங்க சேலம் மாநகரத்தில் ஒரே ஒரு அதிகாரி கூட எங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை. இன்னமும் சொல்றேன், பட்டியல் போடுறேன், ஒரு ஒரு அதிகாரிக்கும் மாசம் எவ்வளோ எவ்வளவு, தினசரி எவ்வளோ எவ்வளவு, என்ன இதுங்கிற பட்டியல் வேணாலும் கூட நான் மாண்புமிகு முதலமைச்சர் வந்துட்டு போன பின்னாடி நான் கொடுக்குறேன். இன்னும் கூட உங்களுக்கு நிறைய பேசணும்னு நினைச்சேன். மாநகராட்சி உயர் அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. புதிதாக ஆணையாளர் வந்திருக்கிறார், அவரும் நல்ல நேர்மையான அதிகாரி. அவர்களெல்லாம் கேட்டு கூட்டத்திற்கு இணங்க இத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த திருவால்மலை கிரிவலப்பாதைக்கு நிதி ஒதுக்கிட்டாங்கிறீங்க, சாலை இல்ல, அதுல எந்த மாதிரியான முறைகேடு நடந்திருக்கு?
என்ன காரணத்துக்காக ஒத்துழைப்பு தர மாட்டேங்குது?
சார், கிரிவல பாதைக்கு இங்க பாருங்க, சேலம் மாநகராட்சி கிரிவல பாதை 94 லட்சம் ரூபாய் மதிப்பில் போடப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். பாருங்க பாருங்க, நிறைவேற்றப்பட்ட பணி. இது பேர் என்ன? கிரிவல பாதை. கிரிவல பாதை, அந்த கிரிவல பாதை என்னன்னா, நம்ம குரங்கு சாவடி அந்த மலை இருக்குல்லங்க, பெருமாள் மலை சுத்தி வர்ற பாதை. அந்த கிரிவல அதை போடுறதுக்கு பதிலாக எங்கேயோ ஒரு ரோட்டை போட்டு 94 லட்சம் ரூபாய் கிரிவல பாதை பேர் வச்சுட்டாங்க. இது ஒரு தவறு. கிரிவல பாதை காணும் தான், கிணத்தை காணும்னு வடிவேல் சொல்லும் மாதிரி கிரிவல பாதை காணும்.
இல்ல, அந்த நிதி ஒதுக்குனது அரச மாநகராட்சி நிர்வாகம்
சொல்லுங்க, ஏங்க நிதி ஒதுக்குனது தமிழ்நாடு அரசாங்கம்.
நெடுஞ்சாலை.
அதாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இயங்குகிற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தான் நிதி ஒதுக்குது.
இங்க பாருங்க சார், அதிகாரிகள் ஏன்
சார் இல்ல சார், என்ன போன்ல பேசும்போது போனை வெய்யி, உங்களோட பதில் சொல்ல முடியாதுன்னு ஒரு உயர் அதிகாரி சொல்றாரு. வந்தா சந்திக்கிறேன், இல்லைன்னா இங்க உட்கார்ந்து இருப்பேன், அவ்வளவுதான்.
என்ன காரணத்துக்கு அதிகாரிகள் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க?
தெரியலைங்க, என்னன்னு தெரியல. அது நீங்க தான் சார் கேட்டு சொல்லணும். நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
விடுங்க, போதும், விடுங்க.
நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
குடிக்கிறதுக்கு ஆளு தான் எவ்வளோ நேரம் கேள்வி கேட்பீங்க நீங்க? கை வலிக்குது இல்ல? அவரும் முடிச்சிட்டாரு மேட்ரை.
எது என்ன முடிச்சாரு?
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார். சார் நீங்க கூப்பிடுறதுனால நீ ரெண்டு பேரும் நல்ல அதிகாரிகள். இவங்கெல்லாம் நான் ஏதோ சொன்னா 10 சொன்னா 2 சொல்றீங்க. இந்த பக்கம் ஏதோ 10 வேலை சொன்னா 2 வேலை செய்றீங்க. உங்க மேல ஒரு நான் மரியாதை வச்சிருக்கிறேன், வேணாம் போலாம் வாங்க. ஆனா சார், முதலமைச்சர் முடிஞ்ச வந்துட்டு போன பிறகு எனக்கு இது ஒரு முடிவு வரணும் சார். கிரிவல பாதை பண்ணி கொடுக்கணும். இந்த பாலமும் சரி சார், இப்ப இந்த கிரிவல பாதம் இருக்குல்ல சார், இந்த கிரிவல பாதம் நான் கேட்டது பெருமாள் மலையில கேட்டேன், வேற எங்கேயும் போட்டாங்க சார்.
ஆமாம் சார்.
இல்லைண்ணா, அது இது பட்ட இடம்னு சொல்லி
பொன்குமார் மைன்ஸ் ரோடு.
சார் பட்டாயிடம் அந்த மலைங்கிறது பெரும் மலை சார், பெரிய மலைங்க.
பட்ட இடம்னு ஏதோ சொன்னாங்க.
அந்த மலையில ஒரு ஓரமா அடிச்சு பண்றது தப்பு இல்லைங்களா
இல்லை இல்லை சார், நம்ம பேரில் வரல அப்படின்னா நம்ம போக முடியாதுங்கனால அந்த இடம் மாற்றி பண்ணியிருக்காங்க.
சார்? இது கிரிவல
இல்லை
ஆனால் இது
பாதை எனக்கு வேணும் சார்.
இல்லை சர்வேல பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம மறுபடியும் கூட
வேணா உங்களை வச்சு இன்ஸ்பெக்ஷன் போய்க்கலாம்ண்ணா.
இந்த கிரிவல பாதை பண்ணும் சார்.
பண்ணிக்கலாம். பண்ணிடலாம்.
இப்ப இது பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது பாருங்க, யார் கொடுத்த புத்தகம்?
நீங்கள்
உங்களுக்கு நாங்கள் அவர்தான் கொடுக்கல
யார் கொடுத்த புத்தகம்? தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருங்க. சட்டமன்றத்தில் என்னோட டேபிள்ல 136வது நம்பர் டேபிள்ல வச்சிருந்த புத்தகங்க சார். யார் துணை முதலமைச்சர் அவரு உங்களுடைய டேபிள்ல வச்சிருக்க பாருங்கன்னு சொன்ன புத்தகம். இந்த புத்தகத்துல நான் கேட்டது என்னன்னு கூட டிஸ்கஸ் பண்ணாம டெண்டர் விட்டீங்களா சார்?
அதானே 3 ஒர்க்குங்கண்ணா
நேரம் சார்.
மெட்ராஸ் கொஞ்சம்
டெண்டர் வந்து
இல்ல சார், இந்த இது சார், இந்த ஏடிசி நகர் பாலம் அந்த சைட்ல அந்த அனெக்ஸ் இருக்குல்ல சார், 40 வீடு வழியே கிடையாது. இதே மாதிரி இந்த அருண் நகர் பாலம் இப்படி வந்து இப்படி இடிச்சு நேரா போகுது.
சார், நம்ம டிசைன் வேறு, நம்ம அலைன்மெண்ட் வேறு சார். அலைன்மெண்ட் நம்ம பார்த்து முடிவு பண்ணிக்கலாம் சார்.
இது வந்து
நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது மாதிரி செஞ்சுக்கலாம்
சார் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி பண்ணி கொடுத்துருவோம்,
செஞ்சுக்கலாம்ல?
செஞ்சுக்கலாம் உங்களை
பண்ணிக்கலாம்.
ஏன் நான் சொல்லல, அந்த
கேட்காம அது மாதிரி
இல்லை இல்லை,
பகுதி மக்கள் சொல்ற மாதிரி
இல்லை
அந்த பகுதிக்கு யார்
செஞ்சு கொடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பதிக்க என்ன சொல்றதோ அது மாதிரி செஞ்சுக்கலாம்.
அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க, சந்தோஷம்.
சரி ரைட், வாங்க செஞ்சுக்கலாம்.
முதலமைச்சர் வந்தோன்னு நாம மீண்டும் சந்திப்போம். வாங்க. நீ சொல்றதை கேட்டு நான் நம்பிக்கையோட போறேன்.
சரி சரிங்க
பண்ணிடலாம் பண்ணிடலாம்
அதே மாதிரி சார், போன தடவை இந்த 30 கோடிக்கு விட்டதுல மேற்கு தொகுதியில
சார். அது ஸ்டே வாங்கி விழுந்துருச்சு கோர்ட்டில் அப்புறம் மறுபடியும் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
சார். அது வேண்டாம்,
இல்ல சார், நான் கேட்கறது யாருக்கு வேலை கொடுங்க வேலை. அந்த வேலையை நான் சொன்ன வேலையில எதுவுமே எடுக்கல சார்.
இல்லை மாற்றி செஞ்சுக்கலாம். எதனா எழுதி கூட டிவிஎஸ் கவுன்சில் வச்சு பண்ணிக்கலாம்.
நிறைய வேலை சார், நிறைய வேலை சார். இந்த தென்னலகாபுரம், சின்னம்மா பாளையம், அம்மா ரெண்டாவது கூட அம்மா பாளையத்தெல்லாம் சாக்கடையே கிடையாது சார். மக்கள் துடிக்கிறாங்க. அது இந்த மிட்டாப்புதூர் பாருங்க.
சாக்கடைக்கு தனியாக ஒரு இது கேட்டிருக்கிறோம், அது வந்துச்சுன்னா அதையும் சேர்த்து பண்ணி விட்டுருவோம்.
சரி சார், நீங்க பார்த்து பண்ணுங்க சார்.
வாங்க.
மன வேலையோட போறோம் போ சொல்றாங்க. வாங்க பாப்பா, வாங்க வாங்க வாங்க.
வாண்ணே.
சரி, போலம்னா என்னப்பா நம்ம என்ன சொன்னாலும் கேட்கலாம், எதுக்கு தெருவுக்கு ரோட்டு ஓடு கேட்கறாங்க? அது சொன்னீங்க
என்ன சொல்கிறாங்கண்ணா பேச
இல்ல உறுதியா அது மக்கள் எப்படி சொல்றாங்களோ அப்படி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ரோட்டை போட்டு திரும்ப போட்டுறாங்களா?
இல்ல இல்ல, மக்கள் எப்படி சொல்றாங்களோ. இன்னொன்னுமா சுதான், என்னன்னா சுதன், அது ரோடெல்லாம் போடலங்க, போடல, வேற இடத்துல போட்ட மாதிரி போட்டு எடுத்துட்டாங்க.
ரோடு இருக்கா இல்லையாண்ணா இப்போ போட்டது?
இப்ப நாங்க கேட்க அந்த 3 பாலம் நாராயணா சுதான், ஏடிசி பாலம் இருக்குல்ல, ஏடிசி பாலத்துல நீ கோரிமேட்டு வர்றீங்க, வந்து அப்படியே அப்படியே மேலே ஏறுது.
அண்ணா ஆமாம்,
ரைட்ல பாருங்க ஒரு ஊர் இருக்கும், 40 வீடு இருக்கும். இவங்க போட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு போக முடியாது.
சரி.
அவங்க எப்படி போவாங்க?
அவங்களுக்கு வழி
வழி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப அதுதான் இப்ப பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய இதுல டிஃபிகல்டிஸ் இருக்குது.
92 லட்சம் ரூபாய் சுவாகாவா?
சுவாகா தான்
கமிஷனர் கேட்டீங்களா?
கமிஷனர் பேசினாரு. அவர் கமிஷனர் நான் உறுதியா மாண்புமிகு முதலமைச்சர் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு பண்ணி கொடுங்க, உறுதியா அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க.
சரி
சார் பாபாய் புக்கு ஒரு புக்கு தான் இருக்கேன்.
உங்களுக்கு இன்னொன்று வாங்கிக்கோங்க. எப்படி தெரியும் எங்களுக்கு?
நான் உங்களுக்கு என்ன ஜெராக்ஸ் போட்டு தரேன்.
ஸ்கேன் பண்ணி இல்லை ஸ்கேன் பண்ணி குரூப்லேயே போட்டு விடுங்க.
ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சு, ஸ்கேன் பண்ணி குரூப்பில் போட சொல்கிறேன்.
அண்ணா, இதை ஸ்கேன் பண்ணி போட்டு விடுங்க. குரூப்பில் போட்டு விடுங்க.
ஸ்கேன் பண்ணி குரூப்பில் வாங்க, ஸ்கேன் பண்ணி குரூப்பில் போடுறேன்.
கோபி, ஒரு ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி போடுங்க. PDF கூட அனுப்பிச்சி விட்ருங்க. அதான் சரியாகும்.
அதாங்க நிச்சயமாக நான் சொல்ல, நேரலையில் இருக்கிற என் அன்பு சகோதரர்கிட்ட சொல்றது என்னன்னா, உறுதியாக சேலம் மேற்கு தொகுதியில் இருக்கிற மாநகராட்சியில் உங்களுடைய பிரச்சனைகளை இந்த இதில் பதிவிடுங்க, இந்த காணொலியில் பதிவிடுங்கள். உறுதியாக முதலமைச்சர்கிட்டையும் நேரடியாக கொடுக்க போகிறேன். முதலமைச்சர் வந்த பிறகு உச்சகட்டமாக நான் இந்த பாருங்க குப்பைமேடு, அந்த குப்பைமேட்டுக்கு நம்ம தான் நிதி வாங்கி கொடுத்துருக்குறோம் குப்பைமேடு மேலாண்மைக்காக. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணுறோம்.